தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல தமிழகத்தின் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கும் எங்கள் சின்னவரையும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள எங்கள் மாவட்ட கழக செயலாளர் சாமு நாசர் அவர்களையும் வாழ்த்தி மகிழும் NEK மூர்த்தி, திருவேற்காடு திமுக நகர செயலாளர், நகர்மன்ற தலைவர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக.
அடுத்த அமாவாசைக்குள் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவி பறிபோய்விடும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ்.மணியன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் செம்பரனார் கோவில் அதிமுக தெற்கு வடக்கு ஒன்றியம் சார்பாக பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதிமுக ஒன்றிய செயலாளர் ஜனார்த்தனன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ்.மணியன் பங்கேற்றார். இதில் பேசிய அவர், இந்தியாவின் நிதி உதவியில் வாழ்ந்து வரும் இலங்கை நமது படகுகளை தேசிய உடைமையாக்கி திருப்பித் தர முடியாது என்று கூறுவதாக கண்டனம் தெரிவித்தார். மேலும் தமிழக மீனவர்கள் 5 பேருக்கு மொட்டையடித்து இலங்கை ராணுவம் கொடுமைப்படுத்தி இருப்பதாகவும் இதற்கெல்லாம் மத்திய அரசு கண்டனம் தெரிவிக்கவில்லை என்றும் விமர்சித்தார். சிறையில் இருந்து ஜாமீனில் வெளிவந்து அமைச்சராகியுள்ள செந்தில் பாலாஜி 30 நாட்களுக்குள் மேல் பதவியில் நீட்டிக்க முடியாது என்று ஓ.எஸ்.மணியன் கூறியுள்ளார்.
ஆளே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு அவரை பிடிச்சி வெயிலேருந்து வந்தோடனே தியாகியே வருக, உறுதியான மனுஷனே வருக என்று இன்னைக்கு பாராட்டுறார். அவர் கையில வேற ஒன்றும் இல்லை, இல்லைனாக்கா அதையும் கொடுத்துருவாரு. யார்கிட்டையும் பணம் வாங்கினாங்க, யார்கிட்டையும் லஞ்சம் வாங்கினாங்க பேச்சுக்கே அந்த வழக்கில் இடமே கிடையாது. சொத்து இருந்தது வரி கட்டலைங்கிறது தான். இதான் திமுக காரன் அம்மாவுக்கு போட்ட வழக்கு. அதை என்ன பாடுபடுத்தினாங்க, என்ன பேச்சு பேசினாங்க. அதாவதுங்க, ஜெகத் ரட்சகனுடைய சொத்து அதை மட்டும் பட்டியலை படிக்கிறேன். பாரத் பல்கலைக்கழகம் சென்னை, அது எத்தனை ஏக்கர்ல தெரியுமா? சென்னையில 305 ஏக்கர்ல. எவ்வளவுல? 305 ஏக்கர்ல. ஜெகத் பல்கலைக்கழகம் டேராடூன், டெல்லியில IAS IPSக்கெல்லாம் அங்கே பயிற்சி கொடுக்குறாங்கல்ல, அந்த ஊர்ல டேராடூன்ல. மருத்துவக் கல்லூரிகள் பாரத் மருத்துவக் கல்லூரி சென்னை, பாலாஜி மருத்துவக் கல்லூரி சென்னை, தாக்கூர் மருத்துவக் கல்லூரி சென்னை, லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி புதுச்சேரி, பாரத் பல் மருத்துவக் கல்லூரி சென்னை, பாலாஜி பல் மருத்துவக் கல்லூரி சென்னை, தாக்கூர் பல் மருத்துவக் கல்லூரி சென்னை. இது வரைக்கும் மெடிக்கல் காலேஜ், பல்லுக்கான மெடிக்கல் காலேஜ். இப்போ நான் படிக்கிறது பொறியியல் கல்லூரி, பாரத் பொறியியல் அறிவியல் தொழில்நுட்ப கல்லூரி சென்னை.